விருதுநகர் புல்லலக்கோட்டை சாலையில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் வைத்து அதிமுக சார்பில் நகர மாணவரணி செயலாளரும் ஆறாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினருமான ராமச்சந்திரன் தலைமையில் தென்மண்டல அளவிலான மாபெரும் கபடி போட்டி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த கபடி போட்டியில் மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கேரளா உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து அறுபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றன. கடந்த இரண்டு நாட்களாக காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்ற கபடி போட்டியில் இறுதிச் சுற்றில் மதுரை கூத்தியார் குண்டு அணியும் விருதுநகர் அணிகளும் மோதின. இறுதிச் சுற்றில் மதுரை மாவட்டம் கூத்தியார் குண்டு அணி முதல் பரிசையும் விருதுநகர் அணி இரண்டாம் பரிசையும் தட்டிச் சென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி பரிசுக் கோப்பையும் அதற்குரிய சான்றிதழ்களையும் வழங்கினார்.
Hello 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 check hello check hello
Hello mic check.
அவர்கள் வேண்டுகோளை ஏற்று, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வேண்டுகோளை ஏற்று, தென்மண்டல தளபதி விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் இளைஞர்களின் ஐகான் இருக்கிறார்கள்.
எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன?